போதுமான நீ
மலை மலை பிரதேசங்களில் மக்களுடைய ஆக்கிரமிப்புகளை உடனடியாக மத்திய அரசாங்கம் அகற்றுவதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். ஏனென்றால் வனத்துறையிலே வீடுகள் கட்டக்கூடாது, ஆக்கிரமிப்புகள் செய்யக்கூடாது என்ற மாநில அரசுகளுடைய சட்டங்கள் இருந்தாலும் கூட அதை அமுல்படுத்தக்கூடிய அளவிற்கு வசதி இல்லாத காரணத்தால் அதை மத்திய அரசு தான் உடனடியாக செய்ய வேண்டும். குறிப்பாக மலை பிரதேசங்களில் எங்கெங்கே அதிகமான இயற்கை பேரிடர்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஆகவே அதை கண்டறிந்து அந்த பகுதிகளெல்லாம் பாதுகாப்பிற்காக என்ன செய்ய வேண்டும், நிலச்சரிவு ஏற்படாமல் இருப்பதற்கு தடுப்புச் சுவர்கள் கட்ட வேண்டுமா அல்லது வேறு ஏதாவது செய்ய வேண்டுமா என்பதை மோடி அவர்கள் ஆராய வேண்டுமே தவிர அவர் அதை விட்டு விட்டு எங்கே கோவில் கட்டலாம், எந்த கோயிலில் இப்போ ராமர் கோயில் கட்டாங்க, இப்போ ராமரே அங்கே லீக் ஆகிட்டு இருக்காரு, அதிலே செலுத்துகின்ற கவனத்தில் கொஞ்சம் இங்கேயும் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டு.
பொதுவாக எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதி ஆதாரங்கள், நிதி உதவி, அதே போல் கேரளாவுக்கும் நிதி உதவி போதுமான, அது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மத்திய அரசு போதுமான நிதி ஒதுக்குறது இல்லை.
ம் ஆ
பொதுவாக அந்த பட்ஜெட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதுமான நிதி ஒதுக்குறது.
நீங்கள் கரெக்டு, நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை.
இதை இதை பற்றி எப்படிங்க?
சுற்றுச்சூழலுக்கு மட்டுமல்ல, வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் மரணமடைந்து பலாயிரக்கணக்கான மக்கள் தவிக்கின்றார்கள், உண்ண உணவில்லை என்ற நிலை ஏற்படும் போது கூட இந்த மத்திய சர்க்கார், இந்த மோடியின் சர்க்கார் உதவுவது கிடையாது. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் பட்ஜெட், இந்திய பட்ஜெட் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது இந்திய பட்ஜெட்டாக இல்லாமல் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் உரிய பட்ஜெட்டாகத்தான் இருக்கின்றதே தவிர அந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் உரிய பட்ஜெட் என்று சொல்ல முடியாது. தமிழகத்தை பொறுத்தவரையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களி அளிக்காதவர்களுக்கும் நான் எல்லா திட்டங்களையும் அமுல்படுத்துவேன், அவர்களும் நண்பு நன்மை பெற வழி செய்வேன் என்று சொல்லி கோயம்புத்தூர் பகுதியிலேயே இரண்டு மூன்று முறை வந்து பல திட்டங்களை எல்லாம் ஆரம்பித்து சென்றிருக்கின்றார். ஆகவே ஒரு நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்பதை மோடி அவர்கள் கொஞ்சம் சுயநலம் பாராமல் அவருடைய எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து அந்த வழியை பின்பற்ற வேண்டும். அவரிடம் டியூஷன் எடுத்தால் கூட பரவாயில்லை, தப்பில்லை என்று சொல்லுவேன்.
அனுராக் தாக்கூர் பேச்சை குறிப்பிட்டீங்க. இதுக்கு முக்கியமானது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு.
ஆ
ராகுல் காந்தி சொல்றாரு மத்திய அரசு எடுக்கணுன்றார். நம்ம முதலமைச்சரும் அதை வலியுறுத்துறாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் மாநில அளவில் சர்வே எடுத்தாலே போதும் சொல்றாங்க. ஏன்னா பீகாரில் சர்வே எடுத்தாங்க, கர்நாடகாவில் சர்வே எடுத்து வெளியிட்டாங்க.
இல்லை,
நீங்க எதை சரியான முடிவு?
இல்லை, மத்திய சர்க்கார் தான் செய்ய வேண்டும்.
அவர் செய்ய மாட்டேங்கிறார் மத்திய அரசு.
மத்திய செய்ய மாட்டேன் என்றால் செய்ய வைக்க வேண்டும். மக்கள் எவ்வளவு நாள் காந்தி வழியிலேயே இருப்பார்கள்? மக்கள் ஒரு நாள் பொங்கி எழுவார்கள். மக்கள் தங்களுக்கு கைகளும் இருக்கின்றது, அந்த கைகளிலே எங்களுக்கு ஆயுதங்களை ஏந்தவும் தெரியும் என்று காட்டக்கூடிய நாள் விரைவில் வரும்.
இது தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் இல்லையா?
கார்த்தி சிதம்பரம் கார்த்தி கார்த்தி
இது தீவிரவாதத்தை தூண்டு, இப்போ மோடி தீவிரவாதத்தை தூண்டும் வகையில் பேசுறாரு. நீங்க நீங்க தீவிரவாத ஆயுதங்கள்.
நான் தீவிரவாதத்தை தூண்டுகின்ற வகையில் பேசவில்லை. மோடியை போன்ற ஒரு அநாகரிகமாக ஒரு சமாதானத்திற்கு வர முடியாமல் ஒரு அநாகரிகமாக மிகவும் வன்முறையை தூண்டுகின்ற வரையில் ஒரு பிரதமரே பேசும்போது நாட்டிலே அது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்கின்றேனே ஒழிய நான் வன்முறையை தூண்டுவதற்காக அதை சொல்லவில்லை.
கார்த்தி சிதம்பரம் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தான் சில கருத்துக்களை நான் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதை முடிஞ்சு போன சப்ஜெக்ட் நீங்கள் திருப்பி கேட்குறீங்க. கார்த்தி கா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு சொன்னார்னு சொ அப்போ மோடி நல்ல தலைவர் என்று அவர் சொன்னது கட்சிக்கு வளர்ச்சிக்கு உகந்ததா? வேணாங்க, கதை பழைய கதையெல்லாம் எதுக்குங்க, நிறையா இருக்குது.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசுனதுக்கு இப்ப பதில் சொல்றாரு.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ ப பழைய மீட்டிங்கில் கூட
ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் கட்சி ஊழியர்கள் கூட்டத்துல பேசுனதுக்கு இப்ப இன்னைக்கு வந்து அண்ணன் பதில் சொல்லிக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஒரு மாதத்துக்கு முன்னாடியா?
ஆ,
ஒரு மாதத்துக்கு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசுகிறாரு.
அது சிவகங்கையில
எனக்கு அது சங்கடமாக இருந்தது. ஆனால் நான் அதை மிகவும் கவலைப்பட்டேன். அந்த நேரத்தில் ஒரு நான்கு நாள் கழித்து பத்திரிகையாளர்கள் என்னை கேட்டபோது என் கருத்தை நான் சொன்னேனே ஒழிய அதை நான் முன்பே சொல்லி இருக்கலாம், ஆனால் திருந்துவார்கள் என்று நினைத்தேன். ஆனால் தொடர்ந்து ரெண்டு மூன்று கூட்டங்களில் இது போன்ற செய்திகள் காங்கிரஸ் கூட்டங்களிலே வந்த காரணத்தால் தான் பத்திரிகை நிருபர் கேட்டதற்கு நான் அந்த பதிலை சொன்னேன்.
சென்னை உயர் நீதிமன்றம் வந்து ஏற்கனவே நீங்க ஒரு முறை நல்லசாமியோட இங்க இதே வீட்டில் பிரஸ் மீட் கொடுத்துருந்தீங்க, கல்லுக்கான தடையை நீக்கலாம்னு சொல்லி, கல்லு மருந்துக்கான.
tamilnadu tamilnadu ஆளுநர்.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும்.
இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தடை தடையை.
என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.